Hi friends, welcome to my channel. நான் தான் உங்க சந்தியா. இப்போ நம்ம எங்கே போயிட்டுருக்கோம் அப்படின்னா திருவிழாக்கு தான் போயிட்டுருக்கேன். எங்கள் குட்டி வண்டை கூட்டிகிட்டு நான் மட்டும் போகல ஃப்ரெண்ட்ஸ், என்னுடைய கேங்லாம் வராங்க, என்னுடைய ஃப்ரெண்ட்ஸ்லாம். நாங்கள் எல்லாமே போக போகிறோம் திருவிழாக்கு ஒன்றா. எல்லாம் ட்ரெஸ் கூட பாருங்களேன், எல்லாரும் ஒரே மாதிரி போட்டுட்டு இருக்கோம். என்ன கலர் மட்டும் தான் சேஞ்சு. அப்படியே கேங்காக போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பியாச்சு. எல்லாமே வந்து அப்படியே வாங்க ஃப்ரெண்ட்ஸ், ஹாய் ஃப்ரெண்ட்ஸ் அப்படிலாம் சொல்லிட்டு இருந்தாங்க. எல்லாமே கிளம்பியாச்சு. அப்படியே போகும்போது அப்படியே ஃபன்னாக பேசிக்கிட்டு அவங்களாம் வந்து லெமன் ஜூஸ் கேட்டாங்க. லெமன் ஜூஸ்லாம் வாங்கி குடிச்சிட்டு ரெட் ஹில்ஸில் கொஞ்ச நேரம் ஃபன் பண்ணிட்டு அதுக்கப்புறம் திருவிழாக்கு கிளம்பணும் ஃப்ரெண்ட்ஸ். திருவிழாக்கு வந்தாச்சு. இந்த இடம் உங்களுக்கு ஞாபகம் இருக்கா? ஃபர்ஸ்டே நான் வந்து மாலை போடும்போது இந்த இடம் ஃபுல்லாவே பால் குடத்தோட நின்றுட்டு இருந்தாங்க. இந்த இடம் எங்கேயுமே வந்து ஒரு கடையுமே இல்லை, ஏதோ ஒரு இடத்துல தான் கடை இருந்துச்சு. இப்ப பாத்தீங்கன்னா ஆல்மோஸ்ட் ஃபுல்லா எல்லா கடையுமே வந்துருச்சு. ரோட்ல எங்கேயுமே கேப்பே இல்லை, அந்த அளவுக்கு ஃபுல்லா கடை வந்துருச்சு. எங்கேயோ ஒன்னு ரெண்டு கடை மட்டும் இப்போதைக்கு முடிய போகுது. முடிச்சிருவாங்க, இன்னும் கொஞ்ச நேரத்துல முடிச்சிருவாங்க. ஏன்னா வந்து இனிமே இருட்ட போகுது இல்லையா, ஃபுல்லா எல்லாமே திருவிழாவுக்கு வர ஸ்டார்ட் பண்ணிடுவாங்க. குட்டி வாண்டு வேற பேசிட்டு இருக்கோம். அப்போ வந்து குதிரை வந்துருச்சு அப்படின்னு சொல்லிட்டு இருந்தா. அதுக்கப்புறம் சரின்னு சொல்லிட்டு எல்லாமே பார்த்துட்டு சரி ஒரு ஒரு கடையா நம்ம சுத்தி பார்த்துட்டே போவோம். ஏன்னா இன்னும் எங்களுக்கு டைம் ஆகல, டைம் ஆனாதானே ஒரு ஒரு ரைடா போக முடியும். அதனால சரி ஓகே கடையெல்லாம் சுத்தி பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு கடை சுத்தி பார்க்கறதுக்காக வந்தோம். ஒரு கடைக்குள்ள கேங்காவே நுழைஞ்சிட்டோம் ஃப்ரெண்ட்ஸ். ஏன்னா அந்த கடையில இருந்த பேண்டு, கிளிப்பு, இது அதுன்னு எல்லாமே பார்த்து என் ஃப்ரெண்டோடைய குழந்தைங்கலாம் அப்படியே ஒரு ஆர்வமா வந்துட்டாங்க. எனக்கு கம்மல் வேணும், எனக்கு கிளிப்பு வேணும் அப்படின்னு சொல்லிட்டு எங்க குட்டி வாண்டதுக்கு மேல எனக்கு இந்த பேண்டு வேணும், இந்த கிளிப்பு வேணும் அப்படின்னு சொல்லிட்டே இருந்தா. சரி ஓகே பாப்பாக்கு எல்லாமே வாங்கி கொடுத்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒண்ணு ஒண்ணா பார்த்துட்டே இருந்தோம். ஒண்ணு ஒண்ணு பார்க்கும்போது எல்லாமே ஒரு மாதிரி நல்லா இருந்தது. பார்த்து பார்த்து ஏ இது பாரு இப்படி இருக்கு அப்படின்னு சொல்லி பேசிட்டு இருந்தோம். அப்போ அந்த அண்ணா வந்து 3 கம்பல் 100 ரூபாமா வாங்கிக்கோங்க அப்படின்னாரு. அண்ணா 3 கம்பல் 100 ரூபான்னு சொல்றீங்க, எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு பேசிட்டு கடையில இருந்து அப்படியே வெளியே வந்தோம். வெளியே வந்து சரி ஓகே வெளியே வேற ஏதாச்சும் கடையில போய் பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஒரு கடையா பார்த்துட்டு இருந்தோம் ஃப்ரெண்ட்ஸ். இதுக்கப்புறம் தான் இருக்கு வேடிக்கை. இந்த ரைடு பேர் வந்து அசுர தாலாட்டுன்னு சொன்னாங்க. நல்லா பாத்துக்கோங்க, இதுலதான் இருக்கு அடுத்த சம்பவமே நமக்கு. அதுக்கப்புறம் இதை பார்த்துட்டு சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துட்டே போயிட்டு ஐஸ்கிரீம்லாம் வாங்கி சாப்பிட்டோம். சாப்பிட்டுட்டு சரி ஓகே இவ்வளவு நேரம் பார்த்துட்டு இருந்தா எப்படி, வாங்க ஒரு ரைடு போய் பார்த்துடலாமே அப்படின்னு சொல்லிட்டு போய் டிக்கெட் வாங்கினோம் ஃப்ரெண்ட்ஸ். டிக்கெட்டை வாங்கிட்டு ஒருத்தருக்கு 50 ரூபாய் டிக்கெட்டு வாங்கிட்டு ஜாலியா மேல போனோம் ஃப்ரெண்ட்ஸ். போகும்போது இருக்கிற ஜாலி திரும்பி வரும்போது இருக்குமா பாருங்க, பின்னாடி தெரியும். போயிட்டு செம்ம ஜாலியா உட்காந்து ஆரம்பமே அமர்க்களமா இருக்கும் அப்படின்னு சொல்ற மாதிரி அமர்க்களமா தான் போச்சு. ஸ்டார்ட் பண்ணும்போது செம்ம ஜாலியா இருந்து, பரவாயில்லையே ரொம்ப ஸ்லோவா தான் போகுது அப்படிலாம் நினைச்சோம். அதுக்கப்புறமா தான் ஆட்டமே ஸ்டார்ட் ஆச்சு. இது பேர் அசுர தாலாட்டுன்னு ஏன் வந்துச்சுன்னு எனக்கு இப்பதான் தெரியுது. ஏன்னா அசுர வேகத்துல தாலாட்டுது ஃப்ரெண்ட்ஸ். இந்த அசுர தாலாட்டு வேற லெவலு. ஒண்ணும் முடியல. குனிஞ்சவ குனிஞ்சவ தான் நான்லாம். என் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் கத்த ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. கூட வந்த பாப்பா எல்லாம் கத்துனாங்க. எங்க குட்டு வாண்டு எந்திரிச்சு நின்னுட்டா. அப்படியே புடிச்சு அவளை அழுத்தி உட்கார வச்சு இந்த ரைடு முடியறதுக்குள்ள போதும் போதும்னு ஆயிருச்சு. எங்க கூட ஒரு குட்டி வந்தா, எங்க லாஸ்ட் பேட்ச் அவ, குட்டி பாப்பா. அவ அழுவுற அம்மா அம்மா அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறம் அவளை கூட்டிட்டு வெளியே வந்து அவளை சேஃபா என் ஃப்ரெண்ட்ஸ் கூட அம்மா நீங்க வீட்டுக்கு கூப்பிட்டு போங்க அப்படின்னு சொல்லி அவங்கள அமுச்சிட்டு, நம்ம வீட்டு குட்டி வாண்டுங்க ரெண்டு பேர் வந்தாங்க இல்லையா, அவங்களையும் கூட்டிட்டு சரி ஓகே நம்ம கடையெல்லாம் சுத்தி காட்டுவோம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு இடத்துல போய் கொஞ்ச நேரம் உட்காந்தோம். உட்காந்து ரிலாக்ஸ் ஆயிட்டு அதுக்கப்புறம் எல்லா கடையும் சுத்தி பார்க்க ஸ்டார்ட் பண்ணோம். ஏன்னா எங்க வீட்டு குட்டி வாண்டு அப்பவும் அடங்கல ஃப்ரெண்ட்ஸ். எனக்கு தான் தலைவலி வந்துருச்சு. பட் அவங்க எனக்கு இந்த ரைடு போகணும் அந்த ரைடு போகணும்னு ஒரு ஒரு ரைடா கையை காமிச்சு கேட்டுக்கிட்டே இருந்தாங்க. இங்க பாருங்களேன், இது கீழ இருந்து அப்படியே சைடாவே சுத்திட்டு போய் இறங்குது, இதுலலாம் போகணும்னு சொல்றா ஃப்ரெண்ட்ஸ் அவ. அதுக்கப்புறம் சரி ஓகே இதெல்லாம் இன்னொரு நாள் போய்க்கலாமா, எனக்கு ரொம்ப டயர்டா இருக்கு போலாமா அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே ஒரு ரைடா பார்த்துட்டே வந்தோம் ஃப்ரெண்ட்ஸ். ஜெயிண்ட் வீல் பாருங்களேன், சுத்தும் போது நல்லா தானே இருக்கு, ஆனா அதுல போனாதான் தெரியும் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. ஒன்னும் முடியல ஃப்ரெண்ட்ஸ், செம்ம டயர்டாயிருச்சு. அதுக்கப்புறம் வரும்போது இந்த ஜோசியத்தை பார்த்தோம். அதுக்கப்புறம் எங்க தோட்டத்துல வைக்கிறதுக்காக ரோஜா செடி பார்த்தோம் ஃப்ரெண்ட்ஸ், வாங்கிட்டு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ரோஜா செடி வாங்கிட்டு அதுக்கப்புறம் கோலி சோடா வாங்கி குடிச்சோம். ஏன்னா ரொம்ப டயர்டாயிருச்சு, தலை சுத்தல் வேற வந்துருச்சு. சரி ஓகே ஒரு சோடா ஒன்று குடிச்சிட்டு அப்படியே நம்ம திருவிழாவை சுத்தி பார்க்கலாமேன்னு சுத்தி பார்த்தா நம்ம கால் வச்சு நிக்கிற அளவுக்கு கூட இடம் இல்லை ஃப்ரெண்ட்ஸ். அவ்வளோ கூட்டம், நம்ம கால் மொழி நிக்கிற அளவுக்கு இருந்தாங்க. சரி ஓகே என் குட்டி வாண்டு வேற எனக்கு இதுதான் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த ரோல் போட்டுட்டே வாங்கிட்டாங்க. அவங்க வாங்கி சாப்பிட்டுட்டு சரி வாங்க போகலாம் அப்படின்னு சொன்னா, இல்ல இல்ல எனக்கு பேண்ட் வேணும், கிளிப்பு வேணும், எனக்கு இது வேணும் அது வேணும்னு என் குட்டி வாண்டு ரொம்ப டார்ச்சர் பண்ணான். சரி ஓகே வாங்க வாங்கி தரேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்கள கூப்பிட்டு போயிட்டு அதெல்லாம் வாங்கி கொடுத்துட்டு நம்ம திருவிழால இருந்து இந்த சைடு சுத்திட்டு இப்படி வந்தோம். அப்படியே ஃபுல்லா பார்த்தோம். கச்சேரி எல்லாம் வச்சு ஸ்டார்ட் பண்ணியிருந்தாங்க. சரி ஓகே கச்சேரி பார்க்க போலான்னு சொல்லிட்டு காரப்பொரி வாங்கி சாப்பிட்டுட்டு கச்சேரியை கொஞ்ச நேரம் நின்று பார்த்தோம். நல்லா செம்மையா இருந்துச்சு கச்சேரியெல்லாம். பார்த்துட்டு வீட்டுக்கு கிளம்பியாச்சு. இந்த மாதிரி வீடியோஸ் உங்களுக்கு வேணும்னா நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. பாய்.